கொடைக்கானலில் இருக்கிற ஒரு இடன் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு நிமிஷம், இடன் வாட்டர் ஃபால்ஸுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி ஒளிச்சு வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. vloggers தூணிலும் video எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, துரும்பிலும் video எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனிவே, கொடைக்கானல் லேக்லேருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கிற கூக்கல் வில்லேஜுக்கு போக போகிறோம். கூக்கல் வில்லேஜிலிருந்து அந்த வாட்டர் ஃபாலுக்கு நம்ம போக போகிறோம். இந்த கூக்கல் வில்லேஜுக்கு போகிற வழியில் இருபது கிலோமீட்டரை தாண்டினதுக்கப்புறம் பூம்பாறை வியூ பாயிண்ட் வரும். கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆவது இங்கே ஸ்பெண்ட் பண்ணணுங்க. இந்த பூம்பாறை வில்லேஜோட அழகை இந்த பாதி மலையில் நின்று பார்த்து ரசிக்கிற அழகு வேறு லெவலில் இருக்கும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பெனரோமிக் வியூவில் இந்த அழகு அவ்வளவு கொள்ளும்.
கேட்டு பாருங்க, பூண்டு வேணா பாருங்க. கிலோ எண்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறுவா இருக்கு.
இந்த பூம்பாறை வியூ பாயிண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் நம்ம மன்னவனூர் வில்லேஜ் ரோட்லேயே travel பண்ணணும். ரைட் சைடு திரும்பினா பூம்பாறை வில்லேஜ். ஸோ இந்த ரோட்டில் இருபது கிலோமீட்டரில் பூம்பாறை வில்லேஜ் வந்துடும், முப்பது கிலோமீட்டரில் கூக்கல் வில்லேஜ் வந்துடும், முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் மன்னவனூர் லேக் வந்துடும். இந்த ரோட்டில் மன்னவனூர் லேக்குக்கு ஏழு கிலோமீட்டர் முன்னாடி ரைட் எடுத்தால் அஞ்சு கிலோமீட்டரில் கூக்கல் வில்லேஜ் வந்துடும். கூக்கல் வில்லேஜுக்கு போகிற வழி குறுகலான பாதையாக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் மரங்களோட டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அதாவது கொடைக்கானல் இருக்கிற முக்கியமான அழகான வில்லேஜ் எல்லாம் ஒரே ரோட் ட்ரிப்பில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடும். இப்போ நாம் கூக்கல் ஏரிக்கு வந்துட்டோம். கூக்கல் ஏரியின் எழில்மிகு காட்சி முனை தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போர்டு கூட போட்டிருப்பாங்க. கொஞ்ச நேரம் இந்த கூக்கல் லேக்கில் என்ஜாய் பண்ணி அழகு ரசிச்சுட்டு இருந்தோம்னா இந்த கூக்கல் வில்லேஜ் மக்கள் நம்மக்கிட்ட வந்து ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸுக்கு உங்களை நாங்கள் சேஃபாக கூட்டிகிட்டு போகிறோன்னு அப்ரோச் பண்ணுவாங்க. தூத்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸு, இப்போ அலோவ் பண்ணுறது கிடையாது, பர்மிஷனும் கிடையாது. நாங்கள் சொல்கிற இந்த ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸு ஃபேமிலி குழந்தைகளோட போய் குளித்து என்ஜாய் பண்ணலாம்.
ஸோ வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
வந்து ஒரு இருபது ரூபா கொடுக்கணும்.
சரி சரி சரி.
அந்த பாலிசி கிட்ட போனோன்னு ஒரு முப்பது ரூபா கொடுக்கணும்.
சரி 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 சரி.
அது நீங்கள் தான் கொடுக்க போறீங்க, நம்ம ஒன்றும் கொடுக்கறது இல்லை. அது கொடுத்தது போக எனக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் மட்டும் கொடுங்க.
அப்போ டோட்டலாக எவ்வளோ ஆகும்
அது நீங்கள் கூட்டிக்கங்க.
சொல்கிறேன். ஒரு தலைக்கு ஒரு தலைக்கு ஐம்பது ரூபாயா?
ஒரு தலைக்கு ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா.
அதான் அதான்.
முன்னாடி போகிற செலவு ஒரு ஸ்டார்டிங் ஒரு இருபது, பாலிசி கிட்ட ஒரு முப்பது.
ஆ சரி வாங்க கிளம்பலாம்.
அவருக்கு
ஆ
எனக்கு அந்த உட்காரத்துக்கு ஒரு இடம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி.
உங்களுக்கு வாங்க. என்ன நீங்கள் இப்படி கேட்டீங்க? நீங்கள் தானே மெயில். உங்களுக்கு
இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்க, நான் கணக்கு கரெக்டாக சொல்கிறேன்.
பஜ்ஜோ
இப்போ அஞ்சு பேர் இருக்கோமா?
ம் இரநூத்தம்பது ரூபா அங்கே போயிடும்
ஐயஞ்சு இருபத்தஞ்சு இரநூத்தம்பது ரூபா எங்கே போவோம்?
அவங்களுக்கு செலவு
ஆமாம், அந்த இருபது ரூபாவும் முப்பது ரூபாயும் செலவு. ஆ ஓகே ஓகே.
செலவு. அது போக எனக்கு ஏதோ பார்த்து சம்பளம் கொடுங்க
ஆ உங்களுக்கு வந்து எவ்வளோ என்ன சம்பளம் வேணும்?
சார். எனக்கு ஒரு நானூறுரூவா கொடுங்க சார். எடுங்க சார், திருப்புங்க.
அப்போ பார்த்து கூட குறைச்சலா போட்டுங்க.
என்ன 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 சொல்றாரு? என்ன
எங்களை பார்த்தா பாவமா இல்லையா?
நீங்கள் கூட கொடுத்து நாங்கள் சேர்த்து நீங்கள் போட்டு கொடுங்க. நீங்கள் பாவம், நான் பணக்காரனா? நான் நான் ரொம்ப
ஏங்க கூக்கல்ல இருக்கிறீங்க நீங்க?
தெரியல,
உங்களை தேடிதான் நாங்கள் வந்திருக்கோம்.
பணக்காரன் தான்.
எங்களை தேடியா நீங்க வந்திருக்கீங்க?
திருப்புங்க.
சரி எப்படி போகணும்? பின்னாடி தான் போகணுமா?
ஆமாம் திருப்புங்க.
இது எல்லாம் மேலே போயிட்டு இருக்காங்க.
அதே வில்லேஜுக்கு போயிட்டு வருவேன்.
வெள்ளாத்தினா
கூக்கால் வில்லேஜ், கூக்கால்
வில்லேஜுங்க
வில்லேஜுக்கா?
வில்லேஜ்.
ஆ சரி.
என்னங்க எதுவும் பூரா லேடிஸ் இருக்காங்க, எதுவும் சரக்கு போட்டுக்கிறீங்களா?
லைட்டா
அந்த video ஆன் பண்ணிட்டீங்களா? ரைட்டு.
விவரம் கேட்டதுக்கு என்னை சரக்கு போட்டுட்டாரு. ஐயா வேற லெவல் சம்பவம் நீங்க பண்ணது. இப்ப
பார்த்தாதான் அப்படி தெரியுது.
வயல்ல
நம்ம இல்லை இல்லை நம்ம தெளிவாக எடுத்து சொல்கிறோம், அவர் நம்மளை போட்டு குழப்பம் பண்ணுறாரு.
இரு, நான் video எடுக்கிறேன். போல போறாரு என்னங்கய்யா அவர் அப்படிதான் எப்பயுமே பகல்லே தண்ணி போட்டுறாரு.
இல்லை இல்லை அதுதான்
இந்த இதுக்குள்ள தானேங்க?
தெரிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன்.
இது லேக்கு, லேக்கில் இருந்து இந்த ரோடு ஃபாரஸ்ட்டுக்கு போகிறோம்.
பாலசுக்கு போகிறோம்,
ஓ சரி சரி.
வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிறோம்.
ஆனால் இங்கே கூட தான் பொருள் ரேட்டு
ஆனால் ஆனால் எது வாங்கினாலும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகம்.
அதிகம். காரணம் என்னன்னா நம்ம புரியுது, ஏன்னா
நம்ம வண்டி வந்து வாடகை
வாடகை இதெல்லாம் இருக்குல்ல. சரி சரி. இப்போ பெட்ரோல் எல்லாம் திடீர்னு தீர்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
இந்த மாதிரி லோக்கலில் வாங்கிக்கலாம்.
லோக்கலில் பாட்டில் அடிச்சுட்டு வித்துட்டு இருப்பாங்களா?
ஆமாம், நூற்றி நாற்பது ரூபா.
எவ்வளோ ஒரு லிட்டர் எவ்வளோ சொல்லுவாங்கண்ணே? ஒரு லிட்டர் நூற்றி மூ நூற்றி நாற்பது ரூபா பாட்டில் அடைச்சி விற்கிறாங்க.
ம் ஆமாம்.
சரி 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 சரி.
இல்லை ஒரு வாட்டர் கேனில் கொடுப்பாங்க, கலந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ.
நம்ம அதை அந்த மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் கேனை திருப்பி நம்ம ரிட்டர்ன் கூட பண்ணிடணும்.
ஓ சரி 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 சரி. பரவாயில்ல பரவாயில்ல.
வண்டி
இது லாரியெல்லாம் வந்திருக்கே.
ஆ கத்த வண்டி.
ஓ சரி. இங்கே என்ன மே மேஜரா? ஆஹா. இப்போ இது இந்த இதுக்குள்ளே தான் பூந்து போகணுமா?
ஆமாம், இப்படி தான் போகணும்.
அவர் போயிட்டாரு, கார் போகுமா? அவர் இருக்காரு.
ஒட்டி போங்க.
ஆமாம் ஐயா.
ம்
நீ
நிப்பாட்டணுமா? சிக்னல் கொடுக்குறாரு பாருங்க.
இங்கே நிப்பாட்டணுமாய்யா?
ஆமாம்
பள்ளத்துல நிப்பாட்டி விட்டு.
இந்த இடத்துலயேவா? இங்கே நிப்பாட்டிட்டு தான் நடக்கணுமா?
ஆமாம் ஆமாம். அதான் அந்த மொதல் ஸ்டார்டிங் வந்து இருபது ரூபா டிக்கெட்டு.
ஆ நிப்ப போதுமா? நிப்பாட்டிடலாமா?
நான் இறங்கிக்கிறேன்.
திரும்புங்க. இவரு தான் எங்களை கூட்டிட்டு போக போறாரு.
நாங்கள் தான் கைடு.
கைடு.
இப்போ ஆனால் பேர் வந்து பழனிசாமி.
சரி. ஆ. கொடைக்கானலோட சமத்தட்ட பகுதின்னு சொல்லலாம் இதை. பல ஏக்கருக்கு விவசாயம் பண்ணுறாங்க. பொதுவாக விவசாயம் பண்ணுற பூமியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் மலை சார்ந்த விவசாய நிலம் இது. அழகோ அழகு.
இருங்க இருங்க இருங்கோ இருங்கோ.
போகணும்.
இப்படியே போகணும்.
செருப்பு
அண்ணா இதே மாதிரிதான் இருக்குமா?
இது இவ்வளோ ரைடு, இதோட இவ்வளோ பாதை.
அதுக்கப்புறம் எல்லாம் மட்டமான பாதை தான். வாங்க டிராக்டர் வச்சு கூட்டிட்டு போக சொல்றேன்.
திவ்யா, இவருக்கு தான் முதல்ல ஊக்கு போடணும்.
பாத்தீங்களா, தள்ளி விட பாக்குறீங்க என்ன?
இருங்க இருங்க, தள்ள விட வேண்டாம்.
ஓ புரிஞ்சு போச்சு. உங்க அப்பா விட்டுட்டு வந்ததுக்கு.
அம்மா புடிச்சுக்கிட்டா புடிச்சுக்கிட்டா தள்ளி விடுறாங்க வருமா?
இருங்க இருங்க ஐயா, விடுங்க விடுங்க, அவர் புடிச்சுக்கிறீங்க.
நீங்களும் பார்த்து பொறுமை பொறுமை வரும்.
அவ்வளவுதான். சி
இது மிகப்பெரிய,
வித்யா, தாத்தா அந்த தாத்தா எப்படி கப்புன்னு பிடிச்சிட்டாரு தெரியுமா?
ஆமா ஆமா, இது மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. இதுக்குள்ள இவர் இறங்கிட்டு இருக்காரு. இதை நான் video வேற எடுக்கணுமாமா?
சூப்பர் முடியுங்க.
இங்க நின்னுட்டீங்க.
சரியாயிடுச்சா?
இதுக்கு முன்னாடி தான் மூணு பேர் வலிக்கு விழுந்துருக்காங்களா?
ஆமாம், பார்த்து கொஞ்சம் கவனம். உட்காந்துக்கிட்டே கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காந்தே போகும்.
பேபி ஏ ஸ்மைல் செல்லமா, கம் கம்.
நீங்க மட்டும் விழுந்து சம்பவம் பண்ணிடாதீங்க, நான் பாலிமருக்கு அப்புறம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
இந்த வாட்டர் ஃபாலோட பாறைகள் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தது. வாட்டர் ஃப்ளோவும் பார்த்தீங்கன்னா சில டைம் ரொம்ப ஃபோர்ஸாக வந்தது, சில டைம் ஃப்ளோ ரொம்ப கம்மியாகவும் இருந்தது. இங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள் கைடு என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடும்பத்தோட குழந்தைகளோட உள்ளே போய் குளிச்சுட்டு வாங்க தம்பி அப்படின்னாரு. ஆனால் சேஃபர் சைடுக்கு நானும் என் கூட வந்த ஒருத்தர் மட்டும் போய் குளிச்சுட்டு வந்தோம். ஃபேமிலி குழந்தைகளை வந்து நான் ஃபால்ஸுக்குள்ளே வரைக்கும் கூட்டிகிட்டு போகல, அந்த வெளிப்பரப்புலேயே நின்றுட்டு காலை மட்டும் நனச்சிட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்துட்டோம். இதுதான் சேஃப்னு நாங்கள் நினச்சோம். பட்டு ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து சேஃபாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கே உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, இவர் தான் சுவாமிநாதன். அதாவது இந்த தோட்டத்துக்கு இவர் தான் வந்து ஓனர்.
அவரை அவரை போட்டு
இவர் தான் சுவாமிநாதன். இவர் தான் வந்து லேண்ட் ஓனர்.
உரிமை உரிமை லேண்டு ஓனர் உரிமையாளர்னு சொல்லுவேன்.
ஆ லேண்டோட உரிமையாளர் இவர் தான்
ஆ உரிமையாளர் சாமிநாதன் பால்ஸு.
சாமிநாதன்.
தமிழ் சாமிநாதன் பால்ஸு.
சாமிநாதன் பால்ஸ். எவ்வளோ ஏக்கர் அது மொத்தம்?
இது பூரா மூணு ஏக்கர் இருக்குது.
மூணு ஏக்கர் மொத்தம்.
மூ மூணு ஏக்கர் இருக்குது. இது பூரா நம்ம சொந்த நிலம் தான்.
சரி, சொந்த நிலம்.
சொந்த நிலம்னா இப்போ ரெண்டு தலைமுறை, எங்கள் அப்பா எங்கள் பாட்டன் தலைமுறை ஒன்று, எங்கள் அப்பா தலைமுறை போய் இனி என் தலைமுறை வந்துடுச்சு.
ஆ ஆ ஆ
இனி அடுத்த தலைமுறை இவங்க தலைமுறை.
ஓ, நீங்கள் தானா அது?
ஆமாம் ஆமாம், பையன் ரெண்டு பேர் இருக்காங்க.
பையனா? பையனா?
இனி என்னுடைய
சரி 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 சரி. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்கு.
ஆரம்பத்திலிருந்து பூர்வீகமான இடம், பூர்வீகமான இடம்.
பூர்வீகமான இடத்துக்குள்ளதான் இந்த வாட்டர் ஃபால்ஸே இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ சுவாமிநாதன் வாட்டர் ஃபால்ஸ்னா நீங்க தான் சுவாமிநாதன்.
ஆமாம்
உங்க பேரை வச்சுதான் சுவாமிநாதன் வாட்டர் ஃபால்ஸ்ல வந்து குளிக்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம் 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 எல்லாம் வந்து அன்போடு வந்துட்டு போகிறாங்க.
சரி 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 சரி.
ஆமாம்,
நன்றிங்கய்யா, நன்றிங்க.
நான் ரொம்ப ரொம்ப நன்றி.
இது வந்து பூர்வீகமா இங்கே தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
பூர்வீகம் பரம்பரை இதுதான்.
பரம்பரையா இங்கே தான் விவசாயம்.
எங்களுடைய பிறப்பு வளர்ப்பு பூரா இதுதான்.
ஆ
எங்களுடைய உயிர் நாடியே இதுதானுங்க.
இதான் அதான் அதான்.
ஆமாம்.
சரி சரி. என்னய்யா போட்டிருக்கீங்க?
இப்போ இதை டர்னி போட்டிருக்கோம்.
சரி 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 சரி.
இது பூரா டர்னிப்பு, இது பூரா டர்னிப்பு.
டர்லீஃபா? ஆ
அடுத்து அந்த பக்கம் காரட்டு போட்டிருக்கோம்.
கேரட்டு.
ம்
ஆ இது டர்லீஃப்னா எப்படி இது?
இது டர்னிப்பு ஏதாவது கிழங்கு இப்படி வருங்க.
ஓ
கிழங்கு இது பக்குவமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த சைஸு பக்குவமாக எடுத்துக்கிட்டா மீறி இருந்துச்சுன்னா கிழங்கு இத்த பெருசு வந்துடுங்க.
ஓ சரி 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 சரி. ஆ பெருசு பெரிய கிழங்கா வரும்.
ஆமாம், பக்குவமாக இந்த இந்த சைஸில் கிழங்கு எடுத்து விட்டோம்னா நமக்கு ஹை ரேட்டு விலை நல்ல விலை பரம்பரையாக இருக்குதுங்க.
சரி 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 சரி. இந்த வாட்டர் ஃபால். ஓ இந்த கிழங்கு தானா?
இந்த கலர் தான் போட்டுரும்.
சரி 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 சரி. நாங்க பட் ஆ
ஆமாம், கீழே இருக்குது அந்த பால்ஸுக்கு.
தூத்தூர் ஃபால்ஸ், தூத்தூர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க.
கூத்தூர் ஃபால்ஸ் சார், தூத்தூர் ஃபால்ஸ்.
ஆமாம், அந்த பால்ஸுக்கு இப்போ போகிறதுக்கு அனுமதி இல்லை.
சரி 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 சரி.
அது கொஞ்சம் அந்த பால்ஸ் அடை இங்கே வருங்க.
இல்ல நம்ம கூக்கல் லேக்ல வந்து இறங்கினோடனே அவர் வந்து எல்லாத்தையுமே கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு பிரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, சுவாமிநாதன் வாட்டர் ஃபால்ஸ், வாங்க நல்லா இருக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இப்போ இந்தாருங்க.
பக்கத்துல தான், நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆனா ரொம்ப பக்கம், குழந்தைகளோடவே வரலாம். நான் குழந்தைகளோட வரலாமா நினைச்சேன்.
ஆ குழந்தையெல்லாம் இங்கே இப்போ வந்து இந்த பாதையில் வந்தால் குழந்தைங்க வர முடியாது, கஷ்டம்.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
குழந்தைகளை குழந்தைங்க கொஞ்சம் உடம்பு க வெயிட்டானவங்க வர்றதுக்கு கொஞ்சம் பாதை கஷ்டம்.
ஆ நடக்க முடியாது. ஆ
இப்போ அது வந்து தாராளமாக இந்த பாதையில்
சேரு தான் சார்.
இந்த பாதையில வந்துட்டு போய்க்கலாம்.
இந்த பாதை எல்லாமே வந்துடலாம். நல்லா நீட்டாக வரலாம்.
அதான் அதான்.
இந்த ஆளை கேட்டு பாருங்க, இந்த பாதை எப்படி பாதைன்னு.
சரி சரி சரி.
சகிதியாக இருக்கும்.
நாங்கள் இந்த கூக்கல் வில்லேஜில் சின்ன ட்ரக் பண்ணி இந்த வாட்டர் ஃபாலில் குளிச்சுட்டு கொண்டு வந்த கருவாட்டு சோறோட அடி போலி பண்ணிவிட்டு அடுத்த லொக்கேஷனை பார்க்க கிளம்பிட்டோம்.